வலைத்தளத்தின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தளத்தில் நாம் என்ன செய்யப்போகிறோம் என்று பார்க்கும் பொழுது, ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை குறித்து நாம் பேசுகிறோம், ஒரு விளக்கம் பெறுகிறோம். அந்த விளக்கத்தின் வழியாக நாம் ஒரு பயணத்தை தொடங்குகிறோம். என்ன பயணம் என்று பார்க்கும் பொழுது, தன்னை அறிதல் என்ற ஒரு பயணத்திற்கு தயாராகிறோம். இந்த தன்னை அறிதல் யோகத்தின் வழியாகத்தான் கிடைக்கும் என்றாலும் கூட, மிக எளிமையாக மற்றவர்களும், அதாவது யோகத்தில் ஆர்வமில்லாத மற்றவர்களும் கூட இதை தொடர்ந்து செய்வதற்கான வழிகள் இங்கே கிடைக்கும். எப்படி என்று பார்க்கும் பொழுது, ஒரு குறிப்பிட்ட சிந்தனையை அவர்களுக்குள் விதைக்கும் பொழுது அந்த சிந்தனை அவர்களை உயர்த்துகிறது. யோகத்தின் வழியாக தீட்சை தவம் என்று வருவதுதான் சிறப்பு, அதுதான் உலக நடைமுறை. என்றாலும் கூட ஒரு சத் சங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை நாம் கேட்கும் பொழுது கதா காலட்சேபம் என்று சொல்லுவார்கள். ஒரு குறிப்பிட்ட இறை சக்தியை அவர்களுக்குள் ஊட்டுவதற்காக சில கதை மூலமாக, நிகழ்ச்சி மூலமாக, பாடல் மூலமாக, இசை மூலமாக அவர்களை அந்த நிலைக்கு கொண்டு வருவார்கள். ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நாம் சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது அவர்களுக்குள்ளாக அந்த மனநிலை மாறும். அதாவது மன விரிவு கிடைக்கும் என்று சொல்லலாம். மனதின் அலைச்சூழல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து, வெளி உலக ஈடுபாடு குறைந்து, உள்முகமாக அவன் தன்னை கவனிக்கிறான். தன்னை கவனிப்பதன் மூலமாக இந்த இறை உணர்வை பெறுவதற்கு அவன் ஒரு நிலையை பெறுகிறான். கொஞ்சம் கொஞ்சமாக இப்படியே அவன் பயணித்து வரும்போது தான் யார், நான் யார் என்ற ஒரு கேள்விக்கான விடையை அவன் புரிந்து கொள்கிறான். எப்போது கிடைக்கும் என்று பார்க்கும் பொழுது, கொஞ்சம் காலமாகலாம். முதலில் இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டு பயணித்து வரும் பொழுது அது தானாக நடக்கும். நம்முடைய வேகத்திற்கும் ஆர்வத்திற்கும் முயற்சிக்கும் ஏற்றவாறு இந்த இயற்கை நமக்கு உதவிடும். இந்த ஒரு முயற்சி எப்படிப்பட்டது என்று பார்க்கும் பொழுது உலகெங்கும் இது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அதாவது தீட்சை இல்லாமல் தன்னை உணர்தல் என்பது நடந்து கொண்டே இருக்கிறது. உதாரணமாக ஒரு பக்தி கொண்டாட்டத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு குறிப்பிட்ட இசை பாடல் என்று வைத்துக்கொண்டு தொடர்ந்து அதையே செய்து வரும்போது மனம் அங்கே லயித்துவிடும். நமக்கே கூட குறிப்பிட்ட இசை அமைப்பாளரின் பாடலை, ஒரு மெலோடியான ஒரு பாடலை, ஒரு சங்கீதம் தொடர்பான ஒரு இசையை பாடலை கேட்கும் பொழுது நாம் அங்கே லயித்து விடுவோம். அதாவது நம்மை மறந்து விடுவோம். அப்படி ஒரு 3 நிமிடம் 2 நிமிடம் அப்படி ஒரு லைஃப் அங்கே வந்துவிடும் அல்லவா? அதுபோல இந்த சிந்தனையை கேட்கும் பொழுது மனம் அங்கே லயித்துவிடும். அதுபோல ஒரு இறைக்கான பாடலை, இசையை இசைத்து பார்க்கும் பொழுது பாடகரும் இசையமைப்பாளரும் அங்கே மறைந்து விடுவார், தன்னை மறந்து விடுவார். அதை கேட்போரும் தன்னை மறந்து விடுவார்கள். ஒரு நொடி அப்படி நடந்தால் கூட அது ஒரு மிக மலர்ச்சியாக இருக்கும். நம்முடைய வாழ்வில் அப்படியான நிலைகள் நிறைய அனுபவமாக இருந்திருக்கலாம். ஒரு சிலரை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் அல்லவா? அந்த நிறைவு இருக்கிறது. அந்த நிறைவு ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை கொடுக்கும். அதுபோல இந்த தன்னை அறிதலில் நாம் இறங்குகின்ற ஒவ்வொரு படியும் அல்லது ஏறுகின்ற ஒவ்வொரு படியும் நமக்கு ஒரு மனநிறைவை கொடுக்கும். அப்படியான முயற்சி தான் இந்த செரெவியோ வழியாக நான் உங்களுக்கு தர விரும்புகிறேன். ஆங்கிலத்தில் நிறைய பேர் இப்படி செய்து வருகிறார்கள். தமிழுக்கு இது புதுசு என்று நினைக்கின்றேன். தமிழுக்கு நான் வழங்குவது புதிது என்று நான் நினைக்கிறேன். யாரிடம் செய்திருக்கலாம், இருந்தாலும் கூட நான் கண்டதில்லை. மற்றவர்கள் செய்யும் பொழுது இதை நாம் செய்யலாமே என்று நினைக்கும் பொழுதுதான் இப்படி ஒரு யோசனை எனக்கு வந்தது. ஏனென்றால் யோகத்தில் வருவதற்கு நிறைய அன்பர்களுக்கு தயக்கம் உள்ளது.
வாழ்க்கையை விட்டுவிட்டு போக வேண்டுமா என்ற ஒரு அந்த கால கருத்து இன்னமும் அவர்களுக்கு இருக்கிறது. அப்படி நினைக்க வேண்டியதில்லை என்று சொன்னாலும் கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அவர்களுக்காக அல்லது அவர்களைப் போல இருக்கின்ற மற்றவர்களுக்காக இந்த தளம் உதவும் என்று சொல்லலாம். இந்த தளத்தில் ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் கூட நம்முடைய சிந்தனையை உயர்த்தி கொண்டே ஒரு தவம் செய்யலாம். கேட்டுக்கொண்டே இருந்து நீங்கள் அதை தவமாக செய்யலாம். உங்கள் வீட்டிலே நீங்கள் இருக்கின்ற அந்த அறையிலேயே இதை நீங்கள் செய்ய முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன என்றால், நான் பேசுகின்ற இந்த வார்த்தைகளை நீங்கள் கவனமாக கேட்டுக்கொண்டே வர வேண்டும். தொடர்ந்து இந்த வார்த்தையோடு இவர் என்ன சொல்கிறார் என்ற ஒரு கவனத்தை வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த வழியில் நீங்கள் ஒரு உண்மைக்கான பயணத்தை தொடங்க முடியும். அது குறித்து இன்னும் ஒவ்வொரு பதிவிலும் சொல்லுகிறேன். இது ஒரு முதல் பதிவாக தருவதால் ஒரு முழுமை என்னால் தந்திருக்க முடியாது என்றாலும் கூட உங்களுக்கு இது என்ன என்று புரிய வைத்திருக்கும் என்று நினைக்கிறேன். நாம் தொடர்ந்து ஒவ்வொரு பதிவாக தருகிறேன். அப்படி நீங்கள் பார்த்து வரும் பொழுது இந்த விளக்கம் இன்னும் நன்றாக உங்களுக்கு புரிய வரும். ஒரு சத்சங்கம் என்று எடுத்துக்கொள்ளலாம், ஒரு சொற்பொழிவு, கதாகாட்சேபம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதனுடைய மறு வடிவாக்கம் என்று கூட இதை சொல்ல முடியும். ஆனால் அது அல்ல, அதைவிட ஒரு தெளிவான தனி அறிதலுக்கு உள்ள ஒரு நிலைப்பாடு என்று இதை சொல்ல முடியும். இந்த செரிவியோ என்று சொல்லும் பொழுது self realisation with virtues and yoga என்ற ஒரு வார்த்தை அமைப்பு அங்கே வருகிறது. இதை ஆங்கிலத்தில் அக்ரோனிம் என்று சொல்லுவார்கள். எழுத்துருக்களை சுருக்கமாக சொல்லுவது என்று சொல்லுவார்கள். அப்படி SEREVIYO என்று சொல்லும் பொழுது செரிவியோ என்று வருகிறது. அதாவது அறவழியிலும் யோகத்தின் வழியிலும் தனி அறிதல் என்று தமிழில் சொல்லலாம். இந்த அறவழி என்று பார்க்கும் பொழுது பாவம் செய்யாத எல்லாமே அறம்தான். இந்த பாவம் என்பது என்ன என்று பார்க்கும் பொழுது கற்பனையை ஓட்டிக்கொள்ளாதீர்கள். பாவம் என்றால் தனக்கும் பிறருக்கும் செய்யக்கூடிய ஒரு துன்பம்தான் பாவம். ஒரு செயல், ஒரு எண்ணம், ஒரு சொல் சொல்லும் பொழுது நீங்கள் வருந்தினாலும் மற்றவர்களை வருத்தினாலும் அது பாவம். அவ்வளவுதான், வேற ஒன்றுமே இல்லை. இதுதான் பாவம். மனம் வருந்தக்கூடாது, உடல் வருந்தக்கூடாது, நீங்கள் வருந்தக்கூடாது, மற்றவர்களும் வருந்தக்கூடாது. அப்படி வருந்தாமல் இருந்தால் அது அறம், வருந்தினால் அது பாவம். இந்த திருத்தத்தை பெற்றுக்கொண்டால் அது அறம். இந்த அறத்தை செய்து கொண்டு அதன் வழியாக யோகமாகவும் அதை செய்து கொண்டு தன்னை அறிதல் என்பதுதான் இந்த செரிவியோவின் முழு அர்த்தமாகும். இந்த செரிவியோ என்ற ஒரு தளத்தை நீங்கள் பின்பற்றுங்கள். உங்கள் மூலமாக பிறருக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் தொடர்ந்து பயணிப்போம், தன்னை அறிவோம். நல்ல நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.